வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். இன்றைய பதிவு நேற்றைய பதிவுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க.
என்னங்க, நேற்றைய பதிவு எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருமே கேட்டது என்ன அப்படின்னா, என்ன சிஸ்டர் இதோட பாதியிலே முடிச்சிட்டீங்க, என்னாச்சு ஏது அப்படின்றீங்களே. கட்டாயமாக நீங்கள் இந்த பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. உண்மையாக மனசை நெகிழ வைக்கக்கூடிய நிறைய இன்னும் அற்புதமான சம்பவங்கள் இந்த பதிவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் நேற்றைய வீடியோ பதிவை பார்க்காதவங்க நிச்சயமாக அந்த பதிவை பார்த்துட்டு வந்து இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நாம வந்து நேற்றைக்கு சகோதரி எங்கே நம்ம வடபழனி முருகன் கோவிலில் 6 முறை வந்து வேல்மாறல் படிக்கிறாங்க, அவங்களுக்கு காவலாக சேவலே வந்து இருந்தது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம்ல. எவ்வளோ அற்புத அதிசயமாக இருந்துச்சு இல்லையா? இப்போ அடுத்தது வந்து இவங்க சித்தர் பீடம் போக சொல்கிறாங்க. அங்கே போனால் விபூதி கையில் கொடுக்குறாங்க. நீ எதுக்கும் பயப்படாத, தைரியமாக இருமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, குழந்தைக்கு நல்லா ஆனதும் இங்கே வந்து நான் காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோமா, முருகப்பெருமானுக்கு உன் கையால் ஒரு மாலை வாங்கிட்டு வந்து போடுறேன்னு நீ வேண்டிக்கிட்டு போ, ஒன்றும் ஆகாது, தைரியமாக இரு அப்படின்னு வந்து அவர் சொல்லி அனுப்புகிறாரு.
சகோதரியும் அந்த நம்பிக்கையும் தைரியம் எங்கும் இல்லாத ஒரு நம்பிக்கையும் தைரியம். நாளைக்கு ரிப்போர்ட் என்னவா வந்தாலும் சரி, என்ன அந்த ரிப்போர்ட்டு என்னவா வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தைரியம் நம்பிக்கையும் அவங்க மனசில் வந்து பிறந்துருச்சு. இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயாச்சுங்க. போனதுக்கு ஏற்ற மாதிரி ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. ரிப்போர்ட்டில் வழக்கம் போல் அவங்க வந்து அந்த கேன்சர்ன்றது கன்ஃபார்மாகவே ஆயிருச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, டாக்டரே ரொம்ப அசந்து போகிற அளவுக்கு இவங்க சகோதரியை கூப்பிட்டு என்ன தெரியுமா சொல்கிறாரு, அம்மா ஆயிரத்தில் ஒரே ஒரு பேஷண்ட் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கேன்சர்ன்ற கொடிய நோய் ஆரம்பிக்கும்ல, அந்த முளையில வரும்னு பாருங்க, அது ஆரம்பிக்கும் போதே கூட்டிட்டு வந்தது நீங்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட வேற என்ன வேணும்? இப்போ அந்த நோயானது, அந்த கர்மாவானது வந்தே தீரணுங்க. வந்தாதாங்க அந்த கர்மாவை கழிக்க தானங்க இந்த பிறவி எடுத்திருக்கோம். ஆனா அதை நம்ம முளையிலே கண்டுபிடிக்கிறோம்ல போது அதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப வெகு சீக்கிரமா வந்து எடுத்தோம் அப்படின்னா அதை நம்ம முற்றிலும் வந்து அகற்றிடலாம் இல்லையா? அதனாலதான் டாக்டரே சொல்றாரு, 1000த்துல ஒருத்தவங்க தான் இந்த மாதிரி வருவாங்க, அப்படிதாம்மா நீ வந்து உன்னுடைய குழந்தைய இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற அப்படின்னு வந்து அவர் சொன்னாராம். அவங்களா கூட்டிட்டு வந்தாங்க. முருகப்பெருமான் எங்க சுத்தி எப்படி கொண்டு வந்து விட்டுருக்காருன்னு பாருங்க. இவ்வளோ பிரச்சனையும் உன்னோட வாழ்க்கையில வரதான் போகுது, நீ என்னை நம்பி இருக்கிறேன் போது உன்னை நான் கையை விட்டுருவேனா, உன்னை நான் கையை விட்டுருவேனா அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் நாங்கள் கூட்டிட்டு வந்து நிறுத்தியாச்சு. குழந்தைக்கு இப்போ அவங்க என்ன கடைசியாக சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு வருஷம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, ஏன்னா அந்த கிருமியானது வேற எங்கேயுமே பரவவே இல்லை, அந்த செல்கள் வந்து வேற எங்கேயுமே பரவலை, ஒரு டாட் ஒரு புள்ளி போல அந்த இடத்துல இருக்கு. அதனால இதுக்கான ட்ரீட்மெண்ட் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒரு வருஷத்துல சுத்தமா சரியா போயிடும். வந்து கவலையே படாத, நீ வந்து ரொம்ப நம்பிக்கையோட இரு, எல்லாமே கடவுள் செயல் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. சகோதரியோட மனநிலைமையானது எப்படி இருக்கும்?
இப்போ இதுதான் கன்ஃபார்ம் ஆனாலும் ஆனால் என்ன சொல்கிறாங்க, நீ வந்தது ரொம்ப வெகு சீக்கிரமாக வந்திருக்கிற அப்படின்றாங்க. இதுவே நம்ம வந்து குழந்தைக்கு வந்து என்ன ஏதுன்னு பார்க்காம ரொம்ப நாள் கடத்தி ரொம்ப நாட்கள் சென்று அங்கே போயிருக்கோம் அப்படின்போது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ்னு எத்தனையோ இருக்குது. அதெல்லாம் கடந்து போயிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமும் கூட. குழந்தை அந்த ட்ரீட்மெண்ட்டை வேற உடம்பு ஏற்றுக்கணும், எவ்வளோ வலி வேதனைகள்லாம் இருக்கு இல்லையா. அதனால இந்த வலியை நம்ம அனுபவிக்கணுன்றது நம்ம தலையெழுத்தாக இருந்தாலும் அது எவ்வளோ சீக்கிரமாக அதை கண்டுபிடிக்க முடியுமோ எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அந்த நோயானதை கண்டறிஞ்சு அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான ஒரு வழியும் அங்கே பிறந்துருச்சு. அதுக்கப்புறம் எந்த பக்கம் திரும்பினாலும் முருகன் இருக்கார். யாமிருக்க பயமேன், உனக்கு ஏன் கவலை, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி குழந்தைக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து அந்த புதுசாக ஒரு மருந்து கொடுக்குறத சரியாக சாப்பிட மாட்டாங்க, வாமிட் வந்துட்டே இருக்கும். அந்த வலி வேதனையெல்லாம் குழந்தை அனுபவிக்கிறது பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப சிரமமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. அப்போ எவ்வளோதான் முருகன் மீது கோபதாபங்கள் இருந்தாலும் நம்மளையும் அறியாமல் என்ன சொல்லுவோம், முருகா என் குழந்தை கஷ்டப்படுதே பார்த்துக்கையா, முருகா முருகான்னு நம்மளே அறியாமல் வரும் பார்த்தீங்களா, அதுதானே பக்தியானது. அதே போல தான் குழந்தையும் அந்த வலி வேதனைன்னு சொல்லும்போது முருகா முருகான்னு சொல்லி இவங்களுக்கு வந்து அந்த முதல் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இவங்க நல்லபடியாக வீடு வந்து சேர்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஒரு வாரம் கழித்து வர சொல்லுவாங்க. இப்போ அப்படிதான் சகோதரி வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயங்கள் நான் வந்து கேட்குறேன். அம்மா என்னம்மா நீ அன்றைக்கி வந்து டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டேன், என்ன ஆச்சு, எதுவுமே சொல்லாமல் போயிட்டே, நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்கம்மா அப்படின்னு. அப்புறம் இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ அற்புதங்கள் நடந்து அவங்க சொல்லும்போது அப்படியே பிரமிப்பாக இருந்துச்சு எனக்கு. இதோட இல்லை இன்னமும் இருக்குது கேளுங்க. இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சதும் குழந்தை வந்து சரியாக சாப்பிடல, வாமிட் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறா. அம்மா வலிக்குதுமா வலிக்குதுமா அப்படின்னு சொல்லி குழந்தை அழுந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது. சரிடாமா ஒன்றும் ஆகாது, சரியாக போயிடும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி இவங்க தட்டி கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போது வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீடு வாசல் இதெல்லாம் சுத்தம் செய்கிறாங்க. இவங்களுக்கு வந்து என்னென்னா என்னைக்கு ஆடிக்கிறதுன்றது தெரியல, மறந்துட்டாங்க இவங்க. சரி இவங்க சாதாரணமாக வீட்டில் வேலைகள்லாம் செய்துட்டு இருக்கும்போது ஒரு பாட்டிமா வந்து காலையில் வராங்க. வந்து கையில் வெத்தலை பாக்கு பழத்தோட வராங்க. என்ன பாட்டிமா அந்த பக்கம் வரீங்க என்னன்னா, அம்மா இன்னைக்கு ஆடி கிருத்திகைம்மா, வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி முருகனுக்கு விளக்கேற்றணும்ல அப்படின்றவங்க. இவங்களுக்கு வந்து என்னைக்கும் ஆடி கிருத்திகைன்னு கேள்விப்பட்டாங்க. ஆனால் அது என்னைக்கு இன்னைக்கா நாளைக்காகிறதுலாம் இவங்களுக்கு தெரியல. இந்த விஷயத்துல இருந்ததெல்லாம் இவங்க அதெல்லாம் பார்க்கல, மறந்துட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த ஒரு பாட்டிமா மூலயமா வந்து அவங்களுக்கு அந்த தகவல் தெரியுது. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, முருகப்பெருமான் நமக்கு அருள் தரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், அந்த நாள் நாம சஷ்டின்றதை மறந்துட்டுருப்போம், கிருத்திகைன்றதை மறந்துருப்போம். ஆனால் யார் மூலியமா அது எப்படியாவது தெரிய வச்சு நம்மளை கோயிலுக்கு வர வச்சு அவர் வந்து அற்புதம் நிகழ்த்துவார்ல, அது போன்ற ஒரு அற்புதம் தான் சகோதரிக்கு நடக்க போகுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பாட்டிமா அப்படி சொல்லிட்டு போனதை இவங்களுக்கு வந்து ஒரு வேலையும் ஆகலையே வீட்டில். இவங்களுக்கு என்னன்னா, இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில், மலை மேலே முருகன் கோவில் உண்டு. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அங்கே ஆடிக்கிருத்திகைன்னா ரொம்ப விசேஷமாக பூஜைகள் நடக்கும். அந்த திருக்கோவிலுக்கு எப்படியாவது நம்ம வந்து போயிட்டு வந்துடணும்னு இவங்களுக்கு காலையில தான் இந்த விஷயமே தெரியுது. கடகடன்னு வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்க சாமி படம் இதெல்லாமே சுத்தம் பண்ணி வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8-9 மணி ஆயிடுச்சு வீட்லேயே.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணியோட பூஜை நிறைவாயிடும். அப்போதான் வந்து ரொம்ப விசேஷமாக அங்கே நடக்கும். அதனால இவங்க வீட்டிலேருந்து வேக வேகமாக கிளம்புறாங்க. அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மலை கோவில், கிட்டத்தட்ட
1000 படிக்கட்டுகளை கொண்டதுங்க. ரவத்தநல்லூர் புதுப்பட்டில் அமைந்துள்ளது ஸ்ரீ சக்திமலை முருகன் கோவில். குன்றுதோறும் குமரன் குடிக்கொண்டு இருக்கிறார். இங்கே வந்து சுவாமியோட திருப்பெயர் வந்து திருபால தண்டாயுதபாணியா இங்கே வந்து அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்கார்.
இவங்க வந்து காலையிலேருந்து சாப்பிடல, விரதமாக வேற இருக்கிறாங்க. குழந்தைய அவங்க பக்கத்தில் சொல்லி விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு வேக வேகமாக போகிறாங்க. இவங்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கையில் பணம் இல்லை, என்ன வாங்கிட்டு போகிறது எதுவுமே எங்களுக்கு இல்லாத நேரம். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்மளால முடிஞ்சது ஏதாவது வாங்கிட்டு போகணுமே, சும்மா எப்படி போகிறது அப்படின்னு ஒரு மாலை வாங்குறாங்க. 1 கிலோ அரிசி, வெல்லம் இதெல்லாம் வாங்கி ஒரு பையில ஒன்று எடுத்துக்கிட்டு இவங்க போகிறாங்க. போனால் நல்ல உச்சி வெயில், காலிலேருந்து சாப்பிடல, சரியான கூட்டம், மலை ஏறிக்கிட்டே இருக்குது. அப்போது வந்து கிருகிருன்னு வருது. அப்போது நேராக எங்கே போகிறாங்க, பிள்ளையார்கிட்ட போகிறாங்க. 5 ரூபா கற்பூரம் வாங்கி பிள்ளையார்கிட்ட ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு, பிள்ளையாரப்பா எப்படியாவது நான் சீக்கிரமாக மலை ஏறணும், பூஜையில் வந்து நான் கலந்துக்கணும், எனக்கு எப்படியாவது சக்தியை கொடு, இந்த படியை நான் வந்து சீக்கிரமாக ஏறிடணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி பிள்ளையார்கிட்ட அந்த கற்பூரத்தை ஏற்றிட்டு வணங்கிட்டு இவங்க மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாகவே எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் அந்த செயலை ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வெற்றி தான் வைங்களேன். அதே தான் அதே சமயம் முக்கியமாக அந்த மலையேறக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாம் கூட விநாயகரை ஒரு நேரம் கூட நம்ம மறந்துடக்கூடாது. எப்பவுமே மலையேற போகணும்னா சைடில் பிள்ளையார் இருப்பார், அவர் வந்து பார்க்காம ஒரு சிலர் ஏறுவாங்க, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அவர்கிட்ட ஒரு 5 ரூபா கற்பூரத்தை ஏற்றிட்டு அவரை வணங்கி அவரோட அனுமதியோடு நீங்கள் மலையேறுங்க, அழகாக மேலே கொண்டு போய் விட்டுருவார். அது போல தான் சகோதரி வந்து உச்சிகால பூஜை முடிய போதே அப்படின்னு வேக வேகமாக நடக்கிறாங்க. ஆனால் அந்த படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெட்டாக இருக்குமா, எப்படி ஏறினு எனக்கே தெரியல. கையில் வேற இந்த பை வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு கிடுகிடு கிடுகிடுன்னு இவங்க ஏறிட்டு இருக்காங்க. மத்தியானம் கரெக்டாக அந்த பூஜை நேரத்துக்கு இவங்க அங்கே போய் சேர்ந்தாச்சு. அந்த பூஜையை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக அவங்க சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அங்கே கோவில் பூசாரிக்கு மேலே வந்து முருகப்பெருமான் வந்து அருள் வருவாராம். அருள் வந்து வேலை தூக்கி மக்கள் மேலே போடுவாராம், அதாவது பக்தர்கள் மேலே அந்த வேலை தூக்கி போடுவாராம். அந்த வேலை பிடிக்கிறவங்களுக்கு
முருகப்பெருமானுடைய அருளும் அன்பும் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம்.
அதை வந்து பிடிக்கிறதுக்கு அவ்வளோ மக்கள் அப்படியே சூழ்ந்து இருக்கிறாங்க. சகோதரிக்கு வந்து உள்ளுக்குள்ள ஆசை யாருக்கு தான் இருக்காது, அந்த வேலை வந்து தூக்கி போகிறத நம்ம கையில பிடிச்சோம் அப்படின்னா முருகனோட அன்பு ஆசீர்வாதம் நமக்கு எப்பவும் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் எல்லாருக்குமே ஒரு ஆசை தான். அவ்வளோ நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்காங்க, எல்லாரும் முன்னாடி வந்து எல்லாரும் ஆண்களாக வந்து நிற்கிறாங்க. நம்ம அந்த இடத்துல எங்கே போய் நம்ம முந்திக்கிட்டு நிற்க முடியும்? ஆனால் மனசுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள ஒரு ஆசை மட்டும் இருக்குது. இவங்க கொண்டு போன மாலை, அரிசி, வெல்லம் இதெல்லாம் அப்படியே கையிலேயே வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இவங்க அந்த முதல் இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல் தூக்கி போடக்கூடிய அந்த நிகழ்வு வந்து நடக்கும் போல. அது எல்லாருமே பிடிச்சிடுறாங்க. ஒரு ஒரு வேல் சின்னது பெருசு அந்த மாதிரி வந்து வரிசையாக இருக்குங்க. அதுதான் வந்து அங்கே அருள் வந்து தூக்கி போடுவாங்க போல. அந்த மாதிரி போடுறதுல இவங்களுக்கு வந்து அது கிடைக்கல. இவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, அது வந்து வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. சரின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த முறை முடிஞ்சதுமே கீழே வராங்க.
கீழே பிள்ளையார் இருந்தார்ல, அங்கே வந்து ஒரு முறை அந்த பூஜையானது நடைபெறுமா. அதே மாதிரி எல்லாரும் இங்கே கீழே வராங்க. இவங்க கையில் வந்து அந்த பையெல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ள ஒரு உணர்வு என்னன்னா, நீ முன்னாடி வந்து நில்லு, முன்னாடி வந்து நில்லு அப்படின்னு ஒரு உணர்வு. இவ்வளோ கூட்ட மக்களுக்கு நடுவில் நம்ம எப்படி எங்கே போய் நிற்கிறது அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நீ தள்ளு நான் தள்ளுன்னு இவங்க எப்படி முன்னாடி வந்தேன்னு எனக்கு தெரியலன்றாங்க. எப்படி இவங்க அவ்வளோ கூட்டத்தில் முன்னாடி போய் நின்னேன்னு எனக்கு தெரியல. கையில் வெயிட்டோட வேற நான் நின்றுக்கிட்டே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது எதுவும் ஒன்றுமே புரியல. இந்த கையில் ஃபுல்லாகவே வெயிட், லெஃப்ட் ஹேண்டில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இப்போது இவங்க வேல் போட்டால் எப்படி பிடிப்பாங்க? எவ்வளோ பெரிய வேல் எல்லாமே, அதனால பெரிய பெரிய வேல். இவங்க முருகா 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 கிடைச்சா சந்தோஷமாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு பெரிய வேல் தூக்கி போடவும் சகோதரி ஒத்த கையில் அப்படி பிடிக்கிறாங்க. அதுவும் இரும்பு வேல். எல்லாருமே பார்த்து அப்படியே அசந்து போகிறாங்க. என்னடா அது ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு கையில் அதுவும் சாமி கிட்ட இருக்கிற ஒரு வேல் வந்து கைக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அரோகரா அரோகரான்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சகோதரி சொல்றது என்ன அப்படின்னா, நான் எப்படி பிடிச்சேன்னு எனக்கே தெரியல. ஒரு கை ஃபுல்லாக வெயிட் வச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு கையில் அவ்வளோ பெரிய வேலை நான் எப்படி பிடிப்பேன்?
அதுவும் அவங்க பிடிச்சது இரும்பு வேலுங்க. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சேல் வேல்லாம் கூட இல்லை, மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ப்ளூ கலரில். அந்த வேல் தான் சகோதரி வந்து வேல் அவங்கள நோக்கி வந்த வேகத்துக்கு அப்படி பிடிச்சிருக்காங்க.
வந்த வேகத்துக்கு இப்படி பிடிச்ச பாருங்க, ஒரு சக்தி வந்தா மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. உண்மையாக வேலைனாலே சக்தி தான். அந்த வேலை சகோதரி பிடிச்ச உடனே வந்து உடம்பெல்லாம் சிலிர்த்து போய் எல்லாரும் அரோகரா சொல்ல சொல்ல அந்த பூசாரி இருக்கார்ல, அவர் வந்து ஓடி வந்து அந்த மகளுக்கு வந்து விபூதியெல்லாம் வச்சு ரொம்ப சந்தோஷமா அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, உனக்கு முருகனுடைய அன்பும் அருளும் நிறைஞ்சு இருக்குமா அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது கேட்டதும் மனசு அவ்வளோ நிறைவு, சந்தோஷம். இதுக்காக தான் என்னை மலையேறி வர சொன்னியா, யாரோ ஒருத்தவங்க மூலியமா அன்னைக்கு கிருத்திகையாச்சே, நீ இன்னும் கோயிலுக்கு வரலையான்ற ஒரு தகவலை சொல்ல வச்சு இவங்க மலையேறி வந்து இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வந்து நடக்க வைக்கிறதுக்கு தான் சகோதரியை வர வச்சாருன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த கோவில் அர்ச்சகர் வந்து சகோதரியை கூப்பிட்டு நெத்தி நிறைய விபூதியெல்லாம் வச்சு அவர் கையால் வந்து பஞ்சாமிர்தம் கிடைக்கிறது பெரிய விஷயமா, அது எல்லாருக்கும் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்குவாங்களாம். ஏன்னா அவருக்கு வந்து முருகன் ஒரு அருள் வருதுனால. அப்போ வந்து என்னன்னா சகோதரியை கூப்பிட்டு விபூதி வச்சு பஞ்சாமிர்தத்துல விபூதி போட்டு கொடுக்கறது இன்னும் விசேஷமா அந்த மாதிரி இவங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு கொண்டு போமா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அதை அழகாக அந்த முருகனுக்கு பெரிய நன்றி சொல்லிட்டு இவங்க கொண்டு வந்த பொருள் எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து குழந்தைக்கு அந்த விபூதி வச்சு விடுறாங்க, பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் குழந்தை வந்து சரியா சாப்பிடவே மாட்டாளாம், ரொம்ப அடம் பிடிக்குமா, அந்த குழந்தை சரியா பிடிக்கல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்குமா. அந்த விபூதியெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா குழந்தை வந்து அவளா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி அவளே வாங்கி குழந்தை வந்து சாப்பிடுவாளாம். இப்போ அடுத்தது அந்த நாங்கள் இந்த வீடியோ பதிவு எடுக்கிற ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணியிருந்தப்போ சகோதரி சொன்னாங்க, நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் வந்திருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்திருந்தோம். அப்போ டாக்டர் வந்து கொஞ்சம் பரவாயில்லம்மா, கட்டியோட அந்த வீக்கம்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னாங்க. நிச்சயமாக குறைஞ்சிரும், முருகனோட கண் பார்வை வந்து உங்கள் மகள் மீது பட்டிருக்கு இல்லையா, அப்படி இருக்கும்போது நிச்சயமாக குறையாம இருக்காது சகோதரி. நாங்கள் எல்லாருமே கூட குழந்தை போர்த்திஷாக்காக வேண்டி மனம் முழுக்க வேண்டிக்கிறோம். குழந்தை சீக்கிரமாக பரிபூர்ணமாக குணமடைஞ்சு குழந்தை வந்து ஆரோக்கியமான ஒரு குழந்தைய வந்து அவள் எப்பவுமே நல்லா படித்து பெரிய ஆளாகணும்னு சொல்லி நம்ம எல்லோருமே கூட குழந்தைக்காக வேண்டி கூட்டு பிரார்த்தனையாக வேண்டிப்போம்.
நாம் எல்லோரும் போர்த்திஷாக்காக வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு சேர கூட்டு பாராயணம் செய்வோம். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை.
இப்போது இந்த பதிவு உங்களுக்கு பார்த்ததுலையுமே வந்து தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, நாம் முருகன் மீது வைத்துள்ள ஒரு பக்தியானது முழு நம்பிக்கையோடு வைக்கிறோன்னும் போது எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு வாழ்க்கையினோட உச்சியில் போய் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அதை ஒரு கணத்தில் முருகப்பெருமான் மாற்றுவார் அப்படின்றதுக்கு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட நிலையிலுமே வந்து நம்ம நம்பிக்கையை வந்து விடவே கூடாது. அவ்வளோ கஷ்டத்துலையும் அவ்வளோ மனவேதனையிலும் 1008 முறை ஓம் சரவணபவா எழுதுறாங்கன்னும் போது முருகப்பெருமான் சும்மா விட்டுருவாரா?
அதுவும் ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, இது வரைக்கும் குழந்தைக்கு 6 டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த 6 டெஸ்ட்டுமே ஒவ்வொரு நாள் இரவுமே அவங்க 1008 முறை எழுதியிருக்காங்க. அதுவும் அவங்க ஆரம்பித்ததை பார்த்தா எனக்கு ரொம்ப அப்படியே அசந்து போயிட்டேன். அவங்களுக்கு ஏசப்பாவையும் ரொம்ப பிடிக்குமா, அவரையுமே வணங்கிட்டு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எந்த மாதிரி ஒரு மனநிலைமையில இருந்திருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய கையெழுத்தை பார்த்து நான் ரொம்ப அசந்து போயிட்டேங்க. எப்படி இவங்க இந்த அளவுக்கு இவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்கன்னு நினைக்கும் போது அவங்க மனசு முழுக்கவே முருகன் பெருமான் வந்து நிறைஞ்சு இருக்கிறாரு, அழகோவியமாக இருக்கிறாரு அப்படின்றதும், அவங்க முருகன் மீது எந்த அளவுக்கு பற்று வைத்திருக்கிறாங்க, அந்த பக்தியானது எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குன்றதையும் என்னால் உணர முடிஞ்சுது. இது நிறைய சகோதரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாக இருக்குன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதுவும் அவங்க செய்த பூஜையில் எவ்வளோ அழகாக முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். மயில் மீது வந்து பால தண்டாயுதபாணியே அங்கே வந்து காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இது வந்து பார்க்கவே உண்மையாக கண்கோடி வேணும். இன்னும் சொல்லப்போனால் சகோதரியோட குடும்ப சூழ்நிலையும் அந்த பேக்ரவுண்டை கேட்டிங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் வந்து மனசு உடஞ்சி போயிடுவீங்க. கட்டாயமாக நான் அதை பற்றி இன்னொரு ஒரு பதிவில் சொல்கிறேன். இதை விட இன்னும் அற்புதங்களும் அதிசயங்களும் உங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதை நிச்சயமாக வேறு இன்னொரு ஒரு தனிப்பதிவாக நான் கொடுக்குறேன்.
அதோட வேல்மாறலுக்கு உண்டான சக்தி எவ்வளவு, அதை வந்து அவங்க கோவிலில் அமர்ந்து படிக்கிறாங்க அப்படின்னும் போது முருகனே அப்படியே சாட்சாத் பக்கத்துலேயே அமர்ந்து ஏன் கவலைப்படுற, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்றதுக்கு சேவல் வந்து ஒரு மணி நேரமாக ஒத்த காலில் நிற்குது அப்படின்னும் போது நம்மளுடைய பக்திக்கு அவர் எவ்வளோ இறங்கி வராரு. எப்போ ஏன்னா முருகப்பெருமானுக்கு பிடிச்சதே நம்மளுடைய பக்தர்கள் தான் ரொம்ப பிடிக்குமா. அவ்வளோ பக்தியை நம்ம அவருக்கு கொடுக்கும்போது அவர் எங்கேயும் போகாமல் நமக்குள்ளேயே தான் இருப்பார். நமக்கானதை நிச்சயமாக அவர் வந்து செய்வார் அப்படின்றதுக்கு நிதர்சனமாக வந்து இதெல்லாமே நமக்கு புரியுது. இந்த பதிவானது நிச்சயமாக அவங்க எல்லாருடைய மனசுலையும் ஒரு நம்பிக்கை கூட்டக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம்.
சத்தியமாவது சரவண பவே.